வணக்கம். தமிழகம் முழுவதும் உள்ள வன்னியர் வரன்களை மாவட்டம் வாரியாக அறிமுகம் செய்து வருகின்றோம். அரியலூர், விழுப்புரம், சேலம். இந்த வாரம் திருவண்ணாமலை மாவட்டம் அறிமுகம் செய்வதில் பெருமிதம் கொள்கின்றோம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24290. பெயர் நந்தினி, BE MBA. பிறந்த தேதி 1995. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திரம் புனர்பூசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24324. பெயர் ரம்யா, BSc CS. பிறந்த தேதி 1998. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திரம் சித்திரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24338. பெயர் சிவரஞ்சனி, MSc BEd. பிறந்த தேதி 1993. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திர உத்திரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24297. பெயர் சங்கீதா, MSc. பிறந்த தேதி 1995. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திரம் சதயம். இனிய இல்வாழ்க்கை துணை அமை. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24284. பெயர் தாமரை செல்வி, BSc. பிறந்த தேதி 1996. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திர சுவாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24259. பெயர் கவிதா, எம்எட் MSc. பிறந்த தேதி 1987. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திரம் திருவாதிரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24257. பெயர் பிரியா, BSc. பிறந்த தேதி 2000. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24246. பெயர் புவனேஸ்வரி, MSc BEd. பிறந்த தேதி 1997. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திர சித்திரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24140. பெயர் பாக்கியா, BSc. பிறந்த தேதி 1999. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திரம் பூராடம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 3503. பெயர் நளினி, BE EEE. பிறந்த தேதி 1996. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திரம் அஸ்தம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம்.
தமிழகம் முழுவதும் உள்ள வன்னியர் வரன்களை வாரந்தோறும் அறிமுகம் செய்து வருகின்றோம். இந்த வாரம் திருவண்ணாமலை மாவட்ட வன்னியர் வரனை மகிழ்ச்சியோடு அறிமுகம் செய்கின்றோம். பதிவு எண் 3505. பெயர் மோகனா, ஐடிஐ. பிறந்த தேதி 1994. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். அடுத்த வாரம் என்ன மாவட்டம் அறிமுகம் செய்வது என்பதை கமெண்டில் தெரிவிக்கவும். தொடர்ச்சியாக வன்னியர் வரன் அப்டேட் செய்து வருகின்றோம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும்.